கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே அப்சலோமு குறித்து தியானித்தோம். அப்சலோமுக்கு தாவீதுக்கு பிற்பாடு ராஜாவாகிற எல்லா தகுதியும் இருந்து ராஜா ஆக முடியாத போன காரணங்களை, சில காரணங்களை குறித்து நாம் தியானித்தோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு அகிதோப்பலை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அகித்தோப்பேல் சொந்த ஊர் கீலோ. இவருடைய மகன் பெயர் எலியாம். இவருடைய வேலை ஆலோசனைக்காரன். இவர் யாரிடத்துல வேலை செய்தார் என்றால் தாவீது ராஜாவுக்கும் மற்றும் அவர் மகனாய் காணப்படுகிற அப்சலோமுக்கும் இவர் ஆலோசனைக்காரனாக வேலை செய்தார். தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் பத்து புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல இவர் சொல்லுகிற ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது என்று சொல்லப்படும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல இவர் தாவீதுக்கு ஆலோசனைக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது இடத்துல பத்து வருஷம் ஆலோசனைக்காரனாக இந்த அகித்தோப்பேல் நபர் பணியாற்றினார். பணி ஆற்றவனாக இருந்தும் கூட தேவ பிள்ளைகளே, இவர் அப்சலோமோடு சேர்ந்து கொண்டது உண்டான காரணத்தையும் பிற்பாடு இவர் சொல்லுகிற எல்லா காரியத்தையும் அப்சலோம் கேட்டு நடந்தும் கூட கடைசியா இந்த அகித்தோப்பேலுடைய ஆலோசனையை கேட்டு அப்சலோம் நடக்காத பட்சத்துல இவர் நான்று கொண்டு, அதாவது தூக்கு மாட்டிக்கொண்டு செத்தார் என்று சொல்லி வேதத்துல சொல்லப்படுகிறது. இதை குறித்து தான் நாம் ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இவர் ஏன் தாவீதை விட்டு அப்சலோமோடு போய் சேர்ந்து கொண்டார் என்று சொன்னா, ஒன்று ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினோராம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, அதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை சொல்லும்படியா விரும்புகிறேன். அகித்தோப்பேலுடைய சொந்த பேத்தி பட்சேபாள், இவருடைய பட்சேபாளுடைய கணவர் உரியா. தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினோராம் அதிகாரத்துல தாவீது செய்த தவறுக்கு பிற்பாடு தாவீது என்ன தவறு செய்தார் என்று சொன்னா, அகித்தோப்பேல் பேத்தி பட்சேபாளிடத்துல இவர் தவறு செய்து தன் பேத்தியுடைய கணவர் இவர் கொலை செய்தார். இதற்கு பிற்பாடு அகிதோப்பலிடத்துல போயிட்டு தாவீது ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என்ன உடன்படிக்கை செய்கிறார்னா, உன் பேத்தியை நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன், உன் பேத்திடத்துல பிறந்த சாலமோனை எனக்கு பிற்பாடு இஸ்ரவேலுக்கு ராஜாவை ஆக்குவேன் என்று தாவீது ராஜா அகிதோப்பலிடத்துல நீ எனக்கு எந்த தீங்கும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். தேவ பிள்ளைகளை, திரும்பவும் சொல்லுகிறேன், இவரு ஏன் அதாவது அப்சலோமோடு போய் சேர்ந்து கொண்டார் என்று சொன்னா, ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரத்துல அப்சலோமுடைய பேத்தின் இடத்துல, அதாவது பட்சேபால் இடத்துல, மன்னிக்கணும், அகிதோப்பலுடைய பேத்தி பட்சேபால் இடத்துல இவர் பாவம் செய்தார். அதற்கு பிற்பாடு தன் பேத்தி கணவனாய் காணப்படுகிற உரியாவை தாவீது கொலை செய்த பிற்பாடு இவர் போயிட்டு தாவீது அகிதோப்பலிடத்துல ஆலோசனை, அதாவது உடன்படிக்கை பண்ணுகிறார். என்ன உடன்படிக்கைன்னா, உன் பேத்தியை நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் பட்சேபால, பட்சேபால் இடத்துல பிறந்த சாலமோனு தான் எனக்கு பிற்பாடு ராஜாவாக வருவான், ஆகவே எனக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய வேண்டாம் என்று உடன்படிக்கை பண்ணுகிறார். அகிதோப்பலும் நான் உனக்கு தாவீதை ஒரு தீங்கும் செய்யவில்லை என்று நவனா உடன்படிக்கை செய்து கொண்டாங்க. ஆனா தேவ பிள்ளைகளே, அப்சலோம் எப்ரோன்ல போயிட்டு எக்காலத்தை ஊதி என் தகப்பனுக்கு பிற்பாடு நான் தான் ராஜா என்று அறிவித்த உடனே இஸ்ரவேலில பலர் அப்சலோமோடு போய் சேர்ந்து கொண்டாங்க. அகித்தோப்பேல் நினைத்தார், இனி என் பேரன் சாலமோன் ராஜாவாக முடியாது என்று நினைத்து தாவீதை பழிவாங்கும் என்று வேண்டும் என்று உடன்படிக்கையை மீறி யாரிடத்துல போய் சேருகிறார் என்று சொன்னா அப்சலோம் இடத்துல அகித்தோப்பேல் போய் நவனா சேர்ந்து கொள்ளுகிறார். அந்த நாட்கள்ல பாடப்பட்ட சங்கீதம் தான் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, இருபதாம் வசனம் இருபத்தோராம் வசனத்துல, அவன் தன்னோடு சமாதானமாய் இருந்தவர்களுக்கு விரோதமாய் தன் கையை நீட்டி தன் உடன்படிக்கை மீறி நடந்தான். அவன் வாயின் சொற்கள் வெண்ணையிலும் மிருதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம், அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயம் என்று தாவீது நபனா அகிதோப்பலை குறித்து தான் பேசுகிறார். எப்ரோன்ல நான் ராஜா என்று அப்சலோம் எக்காலத்தை ஊதி அறிவித்த உடனே அநேக இஸ்ரவேல் ஜனங்க அப்சலோமோடு போய் சேர்ந்து கொண்டாங்க. இனி என் பேரன் அதாவது சாலமோன் ராஜாவாக முடியாது என்று சொல்லி இவர் தாவீதை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி போயிட்டு அப்சலோமோடு நபனா சேர்ந்து கொள்ளுகிறார். தாவீது இடத்துல பத்து வருஷம் ஆலோசனைக்காரனாக பணியாற்றின பிற்பாடு இவர் போய் சேர்ந்து கொண்ட காரியத்தை குறித்து நாம் தியானித்தோம். இப்போது தாவீது தடுமாறும் போதுதான் பரிசுத்த ஆவியானவர் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், தாவீதே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீ நீதிமான், உன்னை ஒருபோதும் கர்த்தர் தள்ளாட விடமாட்டார் என்று தாவீதை பரிசுத்த ஆவியானவர் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை தாவீது பாடும்போது பரிசுத்த ஆவியானவர் தாவீதை தேற்றுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், அப்சலோமோடு போய் சேர்ந்து கொண்ட பிற்பாடு இவர் என்னென்ன காரியங்களெல்லாம் அகித்தோப்பேல் சொன்னாரோ அவைகள் எல்லாவற்றையும் அப்சலோம் என்ன பண்ணார்னா செய்தார். அதை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல அப்சலோமோடு அகித்தோப்பேல் சேர்ந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த அகித்தோப்பேல் சொன்ன எல்லா காரியங்களையும் அப்சலோம் என்ன பண்ணா நிறைவேற்றினார். முதல் காரியம், தாவீதின் மறுமனையாட்டில் இடத்துல போயிட்டு அப்சலோமை சேர சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அரண்மனைக்கு வெளியே கூடாரம் போட்டு தாவீதின் மறுமனை ஆட்டிய இடத்துல தவறான உறவுல இந்த அப்சலோம் என்ன பண்ணா அகித்தோப்பலுடைய பேச்சை கேட்டு ஈடுபடுகிறார். காரணம், உன் தகப்பனை காட்டிலும் உன்னை இஸ்ரவேல்ல பெரியவனாய் காட்ட வேண்டும் என்பதற்காகவும் தாவீதின் சிங்காசனத்தை நீ அப அபகரிப்பதற்கு இதுவே சமமான செயலாய் இருக்கிறது என்று அகித்தோப்பேல் அப்சலோமுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அதே போல அப்சலோம் என்ன செய்தார். சித்தி முறையாய் காணப்படுகிற அவரிடத்துல தாவீது மறுமணியாட்டிய இடத்துல என்ன தவறு செய்தவராக காணப்பட்டார். இரண்டாவது தேவ பிள்ளைகளை அப்சலோம் இடத்துல சொல்லுகிறார், நான் பனிரெண்டாயிரம் பேரோடு கூட போகிறேன், உன் தகப்பனார் வயதானவர், எல்லாரும் ஓடிடுவாங்க, நான் வெட்டி உன் தகப்பனை நான் கொலை செய்கிறேன் என்று அகித்தோப்பேல் சொன்னதை அப்சலோம் கேட்டு ஊசாய் இடத்துல போயிட்டு அவரிடத்துல ஆலோசனை கேட்கிறார். அவர் ஊசா சொல்லு ஊசாய் சொல்லுகிறார், நீ போ, அகித்தோப்பேல் போக வேண்டாம், நீ புறப்பட்டு போ என்று சொன்ன உடனே இந்த காரியம் அகித்தோப்பலுக்கு தெரிய வருது. என்னுடைய ஆலோசனையை அப்சலோம் ஏற்றுக்கொள்ளலையே என்று சொல்லி கழுதன் மேல் ஏறி போய் தன் வீட்டில நான்று கொண்டு தூக்கு மாட்டிக்கொண்டு செத்தான் என்று சொல்லி அகித்தோப்பலை குறித்து நம்ம வேதம் சொல்லுகிறதே நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உடன்படிக்கை கர்த்தருடைய பிள்ளைங்க மீறவே கூடாதுங்க. பழைய ஏற்பாட்டின் நாட்களும் சரி, புதிய ஏற்பாட்டின் நாட்களும் சரி, உடன்படிக்கை மீறுகிறவர்களை கர்த்தர் மரண அடி அடிப்பாருங்க. தேவ பிள்ளைங்களே, கணவன் மனைவிக்குள்ள உடன்படிக்கை பண்ணுகிறோம். மரணமே அல்லாம ஓ வேறு ஒன்றும் உன்னை என்னை பிரிப்பதில்லை. அதாவது உன் சாகும் வர பிறர் முகத்தை பார்க்க மாட்டேன் என்றெல்லாம் உடன்படிக்கை பண்ணுகிறோம். இந்த உடன்படிக்கை மீறி நாம் நடப்போம்னா தேவ பிள்ளைகளை, அகித்தோப்பேல் நான்று கொண்டு செத்தாரு, அவர் பரலோகம் போல.
உடன்படிக்கை மீறி நாம் நடப்போம்னா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாதுங்க. ஞானஸ்தானம் எடுக்கும் போது நம்ம உடன்படிக்கை பண்ணுகிறோம். கர்த்தரை ஒருவரை மட்டும்தான் ஆராதிப்பேன், வாரம் தவறாம கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவேன், சபையினுடைய கட்டுத்திட்டங்களுக்கு நான் கீழ்ப்படிவேன் என்றெல்லாம் உடன்படிக்கை பண்றேங்க. அதை நிறைவேற்றுமான்னு பாருங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போறோமா, சபையினுடைய கட்டுத்திட்டங்களுக்கு நாம் அடங்கி இருக்கிறோமா என்று உங்களை ஆராய்ந்து பாருங்க. தேவ பிள்ளைகளே, யோசுவா பண்ண உடன்படிக்கை கிபியோனிடத்துல பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிற்பாடு சவுல் மீறினது நிமித்தமா தாவீதுடைய நாட்களை கர்த்தர் ஓயாத மூன்று வருஷம் பஞ்சத்தை உண்டாக்கினார். தாவீது கர்த்தரிடத்துல விசாரித்த உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், சவுல் என்னுடைய உடன்படிக்கை மீறினா அவன் கிபியோனரை குத்தி கொலை செய்தான் என்று சொன்ன உடனே கிபியோனரை வர வைத்து தாவீது விசாரிக்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே சவுல் குடும்பத்துல ஏழு பேரை காமிக்கிறாருங்க. தேவ பிள்ளைகளே, அந்த ஏழு பேரும் தாவீதுக்கு விரோதமாய் செயல்பட்டவங்க. கர்த்தர் விட்டு வைக்கல, அவர்களை வெட்டி கொலை செய்ய முடியாத கர்த்தர் செய்தாருங்க. ஆக தேவ பிள்ளைகளே, நாம் உடன்படிக்கை மீறவே கூடாதுங்க. உடன்படிக்கை காத்து கொள்ளுகிற பிள்ளைகளோடு கர்த்தர் இருப்பாரு. அவர்களுக்கு விரோதமாய் எழும்பவர்களுக்கு கர்த்தருடைய பட்டயம் அவர்கள். வேதாகமத்துல ரெண்டு பேர் நான்று கொண்டு தற்கொலை செய்து கொண்டு செத்தாங்க. ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல அகித்தோப்பேல் நான்று கொண்டு தூக்கு மாட்டிக்கொண்டு செத்தார் என்று இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல யூதாஸ் காரியோத்து நான்று கொண்டு செத்தார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, தற்கொலை செய்து கொள்ளுகிறது கர்த்தருடைய பாதத்துல நம்முடைய ஜீவனை விசிறி அடிப்பதற்கு என்ன பண்ணா சமமாக இருக்கிறது. ஆகவேதான் யோனா தீர்க்கதரிசி சொல்றாரு, என்னை தூக்கி சமுத்திரத்துல போடுங்க, கடல் கொந்தளிப்பு அடங்கிடன்னு சொல்றார். காரணம் என்னன்னா, தானா குதித்தா தற்கொலை, மற்றவங்க தூக்கி போடாது கொலையில போயிடும். ஆகவே பரலோகம் போகலாம் என்று யாருடைய நம்பிக்கைன்னா யோனா தீர்க்கதரிசியுடைய நம்பிக்கையாய் காணப்பட்டது. ஆக தேவ பிள்ளைகளே, பாடு, பிரச்சனை, சண்டை, போராட்டம் குடும்பத்துல வராம ஊழியத்துல வராம இருக்காது.
கர்த்தருடைய பிள்ளைங்க, நான் செத்துடுவேன், தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையும் கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், விசுவாசியாக இருக்கட்டும் சொல்லவே கூடாதுங்க. காரணம் என்னன்னா, உன் வாயின் வார்த்தையின்படி உனக்கு ஆக கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையை பிசாசு பிடித்து நீங்க என்ன அறிக்கை செய்தீங்களோ அது உங்களுக்குள்ள நிறைவேற்றும்படியா அவன் பிரயாசப்படுவான். ஆக தேவ பிள்ளைகளை, தற்கொலை பண்ணிக்கொள்ளுவேன், தற்கொலை என்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும்போது அவைகளை குறித்து பேசும்போது உடனே உங்களை சுத்திகரித்து கொள்ளுங்க. காரணம் என்னன்னா, தற்கொலை பண்ணி கொள்ளுகிற ஆவி தேவனுடைய பாதத்துல நம்முடைய ஜீவனை விசிறடிக்கிறபடினால அவங்களுக்கு பரலோகம் இல்லை, நரகம் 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 நிச்சயமே இருக்கிறது. ஆகவே அகிதோப்பலும் சரி பாருங்க, நான்று கொண்டு செத்தாரு, நரகம்தான். யூதாஸ் காரியத்தும் நான்று கொண்டு செத்தாரு, நரகம்தான். சவுல் ராஜாவும் பார்த்தீங்கன்னா, அதாவது பெலிஸ்துடைய கை ஓங்கும் போது தன்னுடைய பட்டயத்தை தரையில அதாவது புதைத்து அது மேல விழுந்து நம்ம தற்கொலை செய்து கொள்ளுகிறார். உயிர் ஊசலாடும் போது தான் அந்த வழியாய் போகிற அமலேக்க ஒருவனிடத்துல சொல்லுகிறார், அந்த பட்டயத்தை எடுத்து என் மேல அடி என்று சொன்ன உடனே அவன் வெட்டி கொலை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, தற்கொலைன்னு போனா பரலோகம் போக முடியாதுங்க. என்ன போராட்டம் நிந்த வந்தாலும் நீங்க நிற்பீர்களானா, பலப்படுத்துகிற கிறிஸ்துவை சார்ந்து கொள்வீர்களானா, எல்லாவற்றையும் ஜெயம் பெற்று தேவனுடைய ஊழியத்தையும் குடும்பத்தையும் அதாவது நிறைவாய் முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆக தற்கொலை எண்ணங்கள் மாத்திரம் நமக்கு வரவே கூடாதுங்க. ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அந்த எண்ணத்தோடு, ஆண்டவரே போராட்டத்தோடு அந்த வார்த்தையை அறிக்கை செய்கிற பிள்ளைகளுக்குள்ள இப்பேற்பட்ட காரியங்கள் ஒன்றும் இராதபடி கர்த்தர் இந்த வேலையில் அவைகளை எரித்து போடும்படி ஆட்சேபிக்கிறேன். தொடர்ந்து உமது பிரசன்னம் கூட இருக்கட்டும். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.